வணக்கம். திருப்புகழ் பாடல் தொன்னூற்றி எட்டு. திருத்தலம் திருச்செந்தூர். அருணகிரிநாதர் திருச்செந்தூர் முருகனை பற்றி பாடப்பட்ட பாடல் இது. இந்த பாடலில் உலக ஆசைகளால் மனம் சிதறாமல் இறைவன் திருவடிகளில் தூய அன்பு கிடைக்க வேண்டும் என்று பக்தன் வேண்டுகிறான். திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் கருணை, பாதுகாப்பு, அருள் ஆகியவை அழகாக இப்பாடலில் போற்றப்படுகின்றன. பாடலுக்கு வருவோம். வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்தம் அதுவாகி இருபோது நைந்து மெலியாதே இரு தாளின் அன்பு தருவாயே. பரிபாலனஞ் செய்து அருள்வோனே பரமேசுரன் தன் அருள்பாலா அரிகேசவன் தன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. இதுவே இத்திருப்புகழ் பாடலாகும். இனி அதன் பொருளை காண்போம். அழகான பெண்களின் கவர்ச்சியிலும் உலக ஆசைகளிலும் என் மனம் சிக்கி நாளுக்கு நாள் சோர்ந்து போகாமல் உன் இரண்டு திருவடிகளின் மீது தூய பக்தியும் உண்மையான அன்பும் எனக்கு அருள வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். என்னை காப்பாற்றி அருள் செய்யும் இறைவனே, சிவபெருமானின் அருள் பெற்றவனே, விஷ்ணுவின் மருமகனே, கடலருகே திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனக்கு உன் கருணையையும் பக்தியையும் அருள்வாயாக என்று மனமுருக அருணகிரிநாதர் வேண்டுகிறார். இத்திருப்புகழ் பாடலும் பொருளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.